அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். உழைப்பு என்பதை பற்றி நான் பேசுகின்றேன். உழைப்பை பற்றி பார்ப்போம். உழைப்பை பற்றி பார்ப்போம். இளமையில் உழைப்பை விதைத்து விட்டால் முதுமையில் வெற்றிக்கனியை அறுவடை செய்யலாம். இளமையில் உழைப்பை விதைத்துவிட்டால் முதுமையில் வெற்றிக்கனியை அறுவடை செய்யலாம். நாம் வெற்றியை நோக்கி செல்லும் பாதையில் நிதானம் தேவை. நாம் வெற்றியை நோக்கி செல்லும் பாதையில் நிதானம் தேவை. ஒரு மனிதன் கடினமாக உழைப்பது பற்றி ஒரு உதாரணம் சொல்கின்றேன், கேளுங்கள். ஒரு இடத்திற்கு செல்ல வேகமாக ஓடினால் விரைவாக சென்று விடலாம். மெதுவாக ஓடினால் கொஞ்சம் தாமதமாகும். நடந்து சென்றால் இன்னும் கொஞ்சம் தாமதமாகும். தவழ்ந்து செல்வது என்றால் இயலாத காரியம். இது முடியுமா? நடக்காத காரியம். நாம் செல்லும் வெற்றியின் வேகத்தை நாமே தீர்மானிக்க வேண்டும். மற்றும் நிதானம் எதிலும் மனிதனுக்கு தேவை. வெற்றியை நோக்கி வெறிகொண்டு வேகமாக ஓடினால் அதுவும் ஆபத்தாக முடியும். மனிதனுக்கு நிதானம் எதிலும் தேவை. வெற்றிதானே என்று வெறிகொண்டு நோக்கி ஓடிச் சென்றால் அதிலும் ஆபத்து தான். உழைப்பு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மிக மிக அவசியம். உழைப்பு இருந்தால் முன்னேற்ற பாதையில் பயணிக்கலாம், மகிழ்வாக வாழலாம். உழைப்பு என்பது அனைவருக்கும் தேவை. வசதி படைத்தவனுக்கும் தேவை, வசதி இல்லாதவனுக்கும் தேவை. பணம் இருக்கிறதே என்று உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்டால் எல்லாம் கரைந்துவிடும். உழைப்பு யாருக்குமே தேவை. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தேவைதான். உழைப்பு என்பது உடல் உழைப்பு மற்றும் மன உழைப்பு. உழைப்பு ஒரு மனிதனின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உழைப்பு சோம்பேறித்தனத்தை ஓட்டிவிடும். ஒருவன் தன் இலக்கை அடைய கடின உழைப்பை பயன்படுத்தும் போது அது அவனுக்கு கண்டிப்பாக வெற்றிக்கனியை கொடுக்கும். இது உறுதி. உழைப்பில் மூன்று வகை உண்டு. உழைப்பில் மூன்று வகை உண்டு. உடல் உழைப்பு. உடல் உழைப்புக்கு உதாரணமானது என்னென்ன பார்க்கலாமா? உதாரணம் விவசாயம், கட்டுமான தொழில், இயந்திரங்களை இயக்கும் தொழில். உடல் உழைப்புக்கு உதாரணம் விவசாயம், கட்டுமான தொழில், இயந்திரங்களை இயக்கும் தொழில். மன உழைப்புக்கு உதாரணம் மூளையை பயன்படுத்துவது. மன உழைப்புக்கு உதாரணமானது மூளையை பயன்படுத்துவது. உதாரணம் ஆசிரியர், மருத்துவர், எழுத்தாளர், பொறியாளர்.
மூளையை பயன்படுத்துவது மன உழைப்பு. உதாரணம் ஆசிரியர், மருத்துவர், எழுத்தாளர், பொறியாளர். கலை கலப்பு உழைப்பு. கலப்பு உழைப்பு அதாவது உடல் உழைப்பு, மன உழைப்பு இரண்டும் சேர்ந்த கலப்பு உழைப்பு. சில வேளைகள் உடல் உழைப்பும் மன உழைப்பும் சேர்ந்தே இருக்கும். உதாரணம் விளையாட்டு வீரர்கள், நடன கலைஞர்கள். விளையாட்டு வீரர்கள், நடன கலைஞர்கள், இந்த மாதிரி உழைப்பெல்லாம் உடல் உழைப்பு, மன உழைப்பு இரண்டும் சேர்ந்தே இருக்கும். உடல் உழைப்பு, மன உழைப்பு இரண்டும் சேர்ந்தே இருக்கும். உழைப்பின் முக்கியம் என்னவென்றால் மனிதனின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். உழைப்பு மனிதனின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். தன் முன்னேற்றம், தன் குடும்ப முன்னேற்றம், தன் சமுதாய முன்னேற்றம், இதற்கு எல்லாம் கடின உழைப்பு அவசியம். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய முன்னேற்றம், தன் குடும்பத்தின் முன்னேற்றம், தன் சமுதாய முன்னேற்றம், இதெல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் அவனுக்கு கடின உழைப்பு அவசியம், மிக மிக அவசியம். உழைப்பதால் முன்னேற்ற படிகளில் ஏறலாம். உழைப்பதால் முன்னேற்ற படிகளில் ஏறலாம். உழைப்பே உயர்வு தரும். உழைப்பே உயர்வு தரும். உழைப்பதால் உயர்ந்து மகிழ்ச்சி அடையலாம். உழைப்பதால் உயர்ந்து மகிழ்ச்சி அடையலாம். உழைப்பே மனித வாழ்வின் அடித்தளம். உழைப்பே மனித வாழ்வின் அடித்தளம். அதாவது உழைப்பை பெருக்கி சோம்பேறித்தனத்தை அடியோடு பிடுங்கி எறிவோம். உழைப்பை பெருக்கி சோம்பேறித்தனத்தை அடியோடு பிடுங்கி எறிவோம். முயன்றால் முடியாதது உண்டோ? இப்போது ஒரு எறும்பை எடுத்துக்கொள்ளலாம். எறும்பு எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. தனக்கு வேண்டிய உணவுகளை எவ்வளோ பக்குவமாக எடுத்து சேமித்து வைக்கின்றது. வேண்டும் பொழுது அதை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஒரு சிலந்தி ஒரு வலையை பின்னும் பொழுது பார்த்திருக்கின்றோம். எவ்வளவு கடின உழைப்பு, எவ்வளவு மெல்லியதாக இருக்கின்றது அதனுடைய வலை. எவ்வளோ தடவை கீழே விழுந்தாலும் அதை அப்படியே தாவி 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 வலையை பின்னுகின்றது அல்லவா? நாம் பார்த்தது பார்த்திருக்கின்றோம் அல்லவா? அனைவரும் பார்த்திருக்க வாய்ப்பு உண்டு. சிலந்தி வலை பின்னும் பொழுது அது எவ்வளோ சிரமப்படுகின்றது, எத்தனை தடவை கீழே தொங்குகின்றது, மேலே ஏறுகின்றது. இப்படி கஷ்டப்பட்டு கடின உழைப்பை பயன்படுத்தி ஒரு சிலந்தி வலையை பின்னுகின்றது அல்லவா? இது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான சமாச்சாரம்.
நாம் மனிதர்கள் அனைவரும் ஆறறிவு படைத்தவர்கள். அந்த ஆறறிவு, ஆறாவது அறிவு நமக்கு சிந்திக்கும் அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தி நாம் எவ்வளவு ஒரு சிக்கலான சமாச்சாரமாக இருந்தாலும் அதை நிதானமாக செயல்படுத்தி தன்னுடைய கடின உழைப்பால் வெற்றி பாதையில் பயணித்து வெற்றிக்கனியை நாம் அருந்தலாம். நாம் வெற்றிக்கனியை பெற்றுவிட்டால் அதை நமக்கு மட்டும் என்று குழந்தையைப் போல் பாவித்து கொண்டு அதை நாம் இறுக பிடித்து வைத்து கொள்ளக்கூடாது. அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து மற்றவர்களையும் மகிழ்விக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு மனிதனாகட்டும் தன் கடின உழைப்பால், நான் கடின உழைப்பு அடைந்தேன், நான் இப்பொழுது சுகமாக இருக்கின்றேன், பொருளாதார பெருகி இருக்கின்றது, அனைத்து மகிழ்ச்சிகளும் எனக்கு தானாக கிடைக்கின்றது, நான் கஷ்டப்பட்டேன் எனக்கு காசு வந்தது என்று சொல்லக்கூடாது. எவ்வளோ நீ கஷ்டப்பட்டு காசு வந்ததோ, கஷ்டப்படாமல் காசு வந்ததோ, அது மூதாதையர்கள் உனக்கு சொத்து கிடைத்ததோ, அது என்னவென்றாலும் நீ மற்றவர்களுக்கு, அதாவது இல்லாதவர்களுக்கு, இருக்கின்றவர்களை விட இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அவர்களுடைய அந்த மகிழ்ச்சி, அந்த உள்ளூர பெருகும் ஒரு ஆனந்தம் உன்னை மேலும் மேலும் உயரச் செய்யும். இது உண்மை. நாம் மற்றவர்களுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும். நான் கடினமாக உழைத்தேன், நான் இருக்கின்றேன், அதே போல் அவனும் உழைக்க வேண்டியதுதானே என்று சொல்லலாம். உழைக்காமல் பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டார்கள். சோம்பேறிகள் குறைவுதான். பெரும்பாலும் மனிதர்கள் முன்னேறத்தான் ஆசைப்படுவார்கள். நாம் அவன் எதற்கும் லாய்க்கில்லாமல் இருந்துவிட்டால் அவனுடைய உழைப்பு இல்லை, அவனுக்கு முன்னேற்றம் இல்லை என்று நாம் ஏளனமாக பேசவும் கூடாது. ஏளனமாக ஒருவரை பேசும் பொழுது அது நமக்கே உறுத்தல் உண்டாகிவிடும். நாம் மன மகிழ்ச்சியாக மனதில் எதுவும் வைத்து கொள்ளாமல் எந்த உறுத்தல்களையும் யாரையும் பேசிய வீசிய வார்த்தைகளை நாம் மனதில் தாங்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மனது லகுவாக இருக்க வேண்டும். மனதை லகுவாக வைத்து கொண்டால் எதிலும் நாம் எந்த செயலிலும் நாம் அதாவது நல்ல சிந்தனையுடன் செயல்படலாம். அப்படி சிந்தனையுடன் செயல்படும் போது அது நல்ல வெற்றிகரமாக இருக்கும். அப்படி வெற்றிகரமாக இருக்கும் பொழுதே நமக்கு எவ்வளோ ஆனந்தம், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு எவ்வளோ ஆனந்தம். நாம் யாருக்காவது உதவி செய்வோம் அல்லவா, அவர்கள் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் அல்லவா. நம்மை விட நாம் யாருக்கு உதவி செய்கிறோமோ அவர்களுடைய எதிர்பார்ப்பு நம் வெற்றி கனியின் மேல் மிக ஆவலாக இருக்கும். நாம் வெற்றி அடைந்தால் அவர்கள் அந்த வெற்றி கனியை புசித்தது போல மகிழ்வார்கள். இதை விட வேறு என்ன ஆனந்தம் நமக்கு வேண்டும்? இதை விட வேறு என்ன கொடுப்பினை நமக்கு வேண்டும்?
யோசித்து பாருங்கள். வெற்றி எனும் படியில் ஏறினால் மதிப்பு என்னும் மாளிகை கிடு கிட்டும். மதிப்பு என்னும் மாளிகை கிட்டினால் அந்த மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு கீழே உள்ளவர்களை நாம் ஏளனமாக பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் நாம் கீழே தவறி விழுந்து விட்டோமானால் நம்முடைய நிலைமை என்னாவது? அவர்களை விட நம் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும் அல்லவா? அப்படி நாம் மனதளவில் கூட நினைக்கக்கூடாது. என்றும் உழைப்போம், என்றும் மகிழ்வோம், என்றும் மற்றவர்களையும் மகிழ்விக்க முயல்வோம். நம் மகிழ்வு நம் உயிருள்ளவரை இருக்கும். நம் உயிர் போனாலும் நம்மை நினைத்து மகிழ்ச்சி தான் அடைவார்கள், பெருமையை கொள்வார்கள். வேதனை இருந்தாலும் இந்த மனிதன் இப்படி இருந்தால் என்று மகிழ்வாக பேசுவார்கள். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ROMA. வாசல்லாகிய வாசல்லாகிய அனைவருக்கும் என் நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.